வெளிநாட்டிற்கு சென்று விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்த ஜனாதிபதி அனுர பெரும் சிக்கலில் சிக்கிய தரப்பு விசாரணைகளை ஆரம்பித்தது புலனாய்வு பிரிவு. சொப்பின் பைகளுடன் சிறைக்கு வந்த கெஹலிய குடும்பம், மகள்களுடன் மருமகனும் கைது. சற்று முன்னர் நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. அதிரடியாக குறையும் விலைகள், அரசின் முடிவுகளால் பிறக்கும் நல்ல காலம். மீனவருடன் கடலுக்கு சென்ற படகு தனியாக திரும்பிய அவலம். mullaithivu இல் கடும் பதற்றம். சட்டவிரோத கடற்றொழிலாளர்களை காரணம் காட்டி கடும் கோபத்தில் மக்கள். மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற ராமேஸ்வர மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்தி விரட்டி அடித்ததாக மீனவர்கள் குற்றச்சாட்டு. வடகடலில் தொடரும் பனிப்போர். வெளிநாடுகளுக்கான விமான சேவையை குறைக்கும் ஏர் இந்தியா உலகையே உலுக்கிய விபத்தை அடுத்து எடுத்த அதிரடி முடிவுகள். இந்திய பிரபல நடிகர் மோகன்லால் இலங்கை நாடாளுமன்றத்தில் ஆட்களற்ற சபை வேளையில் பார்வையிட வந்த பரிதாபம். இருநூற்று எழுபது பேரை பலிகொண்ட ஏர் இந்திய விமான விபத்து, மன்னிப்பு கோரிய டாடா குழும தலைவர் வைரலாகும் பதிவு. விடுதலை புலிகளின் தலைவர் புகைப்படம் பயன்படுத்த தடை கோரிய மனு தள்ளுபடி, பெரும் மகிழ்ச்சியில் சீமான். ஜனாதிபதி அனுர ஜெர்மனியில் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்தார் என உதய கம்மன்பில ஊடகங்களிடம் கூறியதாகவும் இந்த கூற்றுக்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சரும் பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவருமான உதய கம்மன்பில தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய ஜெர்மனி விஜயம் தொடர்பில் வெளியிடப்பட்ட கருத்துக்கள் குறித்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் விரைவில் உதய கம்மன்பிலவிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சமீபத்திய ஜெர்மனிய விஜயத்தின் போது பொதுமக்களை தூண்டும் நோக்கில் இணையத்தில் தவறான தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தி நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டது. இதனை கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டது. ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளர் ஜி சுபாஷ் சமிந்த ரோஷான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மற்றைய இரு மகள்களையும் மருமகனையும் பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. கெஹலிய ரம்புக்வெலவின் மற்றைய இரு மகள்களும் மருமகனும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீரப்பிணைகளில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். நூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள சொத்து விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கெஹலிய ரம்புக்வெலவின் மற்றைய இரு மகள்களும் மருமகனும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகிய போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாற்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள், ரூபாய் இருபது தசம் ஐந்து மில்லியன் மதிப்புள்ள பென்ஸ் ரக கார் மற்றும் ஏற்கனவே இடைநிறுத்தப்பட்ட கிட்டத்தட்ட நாற்பது நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்பீட்டு முதலீடு திட்டங்கள் ஆகியவை அடங்கும். கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வினா முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் சிறைக்கு வரும்போது கெஹலிய மற்றும் அவரின் மனைவி கீல்ஸ் நிறுவனத்தில் கொடுக்கப்படும் சொப்பின் பை போன்ற பையுடன் வைத்திருந்தமை ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் எழுபத்து மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் நிலவும் வாகனங்களுக்கான அதிக கேள்வி நீங்குவதோடு வாகனங்களின் விலைகளில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டது இதற்கு காரணம் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இந்த வாகனங்களில் அதிக எண்ணிக்கையிலானவை மோட்டார் சைக்கிள்கள் என்றும் சுமார் ஐம்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க குறிப்பிட்டார். அத்துடன் இந்த காலப்பகுதியில் ஏழாயிரத்து ஐநூறு கார்கள் மற்றும் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு முச்சக்கர வண்டிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் நடந்ததாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டினார். அதேவேளை நான்கு வருடங்களுக்கு பின்னர் இடைநிறுத்தப்பட்டிருந்த இறக்குமதி கட்டுப்பாடுகள் தற்பொழுது தளர்த்தப்பட்டமையால் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. mullaithivu போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தீர்த்தக்கரை பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர் ஒருவர் மீண்டும் கரைக்கு திரும்பாத காரணத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த கடற்றொழிலாளர் நேற்று இரவு கடலுக்கு சென்றார். இந்நிலையில் இன்று அந்த பகுதி கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு சென்று காணாமல் போன கடற்றொழிலாளரின் படகு கடலில் மிதந்து வருவதை அவதானித்தனர். இதையடுத்து காணாமல் போன கடற்றொழிலாளரின் உறவினர்களுக்கு தகவல் கொடுத்துவிட்டு கடலில் இருந்து அவர் பயணித்த படகை கரைக்கு கொண்டு வந்தனர். குறித்த கடற்றொழிலாளர் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பவர்களால் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்டிருக்கலாம் என கடற்றொழிலாளர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். mullaithivu கடலில் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற ராமேஸ்வர மீனவர்கள் மீது நடுக்கடலில் இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்தி விரட்டி அடித்ததாக கரை திரும்பிய மீனவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மேலும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களுக்கு எதிர்பார்த்த மீன்பிடி இல்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். தமிழக அரசால் ஆண்டுதோறும் அமுல்படுத்தப்படும் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் பதினான்காம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல கடந்த திங்கட்கிழமை தயாரான நிலையில் வங்கக்கடலில் வீசிய சூறைக்காற்று காரணமாக மீன்பிடி அரசால் மீனவர்களுக்கு வழங்கப்படும் மீன்பிடி அனுமதிச் சீட்டு ரத்து செய்யப்பட்டது. இதையடுத்து மீன்பிடி தடைக்காலம் முடிந்து அறுபத்தி நான்கு நாட்களின் பின்னர் நேற்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீனவர்கள் கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மீனவர்களை விரட்டி அடித்ததாகவும் ஒரு சில படகில் இருந்த மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்பட்டது. இதனால் பெரும் நஷ்டத்துடன் கரை திரும்பியதாக மீனவர்கள் குறிப்பிட்டனர். சர்வதேச விமான சேவையை சில நாட்களுக்கு பதினைந்து சதவீதம் வரை குறைக்க இருப்பதாக இந்தியாவின் ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது. கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் விமானத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தொரு பேர் பலியானதோடு விமானம் மோதிய கட்டடத்தில் இருந்த மாணவர்கள், பொதுமக்கள் பலியாகினர். இந்த சம்பவத்திற்கு பின்னர் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வரும் ஏர் இந்தியா நிறுவனம் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் எண்பத்தைந்திற்கும் மேற்பட்ட சேவைகளை ரத்து செய்தது பயணிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சர்வதேச அளவில் பதினைந்து சதவிகித சேவைகளை அடுத்த சில நாட்களுக்கு குறைக்க இருப்பதாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் ஏர் இந்தியா நிறுவனம் வெளியிட்ட செய்தியில், ஏர் இந்தியா சர்வதேச சேவைகளை பதினைந்து சதவீதம் வரை குறைக்க உள்ளது. விமான செயற்பாடுகளின் நம்பகத்தன்மை மற்றும் சிறந்த செயல்திறனை உறுதி செய்வதற்கும் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியாவின் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரக விமானங்களில் பாதுகாப்பு ஆய்வு நடத்த மத்திய விமான போக்குவரத்து அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. அதன் மொத்தமுள்ள முப்பத்தி மூன்று விமானங்களில் இருபத்தாறு விமானங்களின் ஆய்வுகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள விமானங்களின் ஆய்வு விரைவில் நடைபெறும். கூடுதலாக போயிங் எழுநூற்றி எழுபத்தேழு ரக விமானங்களையும் ஏர் இந்தியா பாதுகாப்பு ஆய்வு நடத்துகிறது. இதனிடையே மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றம் காரணமாக ஐரோப்பியா மற்றும் கிழக்காசியாவின் பல நாடுகளில் இரவு நேரங்களில் வான்வெளிகள் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் கடந்த ஆறு நாட்களில் எண்பத்தி மூன்று சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பயணிகளுக்கு ஏற்படும் சிரமத்தை குறைக்க ஏர் இந்தியா எதிர்கொள்ளும் சிக்கலான சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அடுத்த சில வாரங்களுக்கு சர்வதேச பெரிய சேவைகளை பதினைந்து சதவீதம் குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குறைப்பு நடவடிக்கை ஜூன் இருபது முதல் குறைந்தபட்சம் ஜூலை நடுப்பகுதி வரை தொடரும். சேவை குறைப்பால் பாதிக்கப்படும் பயணிகளிடம் ஏர் இந்தியா மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறது. பயணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஏர் இந்தியா மேற்கொள்ளும். திருத்தப்பட்ட புதிய அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் என கூறியுள்ளது. மலையாள சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் மோகன்லால் சற்று முன் நாடாளுமன்றில் பொதுமக்கள் களரியிலிருந்து நாடாளுமன்ற அமர்வை பார்வையிட்டார். பட்டப்படிப்பொன்றுக்காக நடிகர் மோகன்லால் சமீபத்தில் இலங்கைக்கு வந்திருந்த நிலையில் இன்று இலங்கை நாடாளுமன்றத்துக்கு சென்றார். சமீப காலமாக பல்வேறு தென்னிந்திய திரைப்பட கலைஞர்கள் படப்பிடிப்பு மற்றும் சுற்றுலா பயணங்களுக்காக இலங்கைக்கு வருகை தருகிறார்கள். பிரபல மலையாள நடிகர்களான மோகன்லால் மற்றும் குஞ்சாக்கோ கோபன் ஆகியோர் படப்பிடிப்புக்காக கடந்த பதினைந்தாம் தேதி இலங்கைக்கு வந்தனர். இந்தியாவின் கொச்சியிலிருந்து ஜூஎல் நூற்றி அறுபத்தாறு என்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் கட்டுநாயக்கவே அவர்கள் வந்தடைந்தனர். பேட்ரியட் என்ற திரைப்படத்தின் மூன்று நாட்கள் படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக அவர்கள் இலங்கை வந்தனர். இந்நிலையில் மோகன்லால் இலங்கை நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்துள்ளார்.
இந்தியாவின் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமான விபத்துக்கு டாடா குழும தலைவர் என் சந்திரசேகரன் மன்னிப்பு கோரியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் ஹார்ட் விக்கெட்க்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருடன் மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதி பயங்கர விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் பயணம் செய்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி பேர் உயிரிழந்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பினார். விமானம் விழுந்ததில் விடுதி மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள சிலரும் உயிரிழந்த நிலையில் மொத்த உயிரிழப்பு இருநூற்று எழுபதை தாண்டியது. இந்த நிலையில் அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்துக்கு டாடா குழும தலைவர் என் சந்திரசேகரன் மன்னிப்பு கோரியுள்ளார். இதுகுறித்து ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட அவர், விமான விபத்து குறித்து கேள்விப்பட்டதும் நான் அதிர்ந்து விட்டேன். அதை புரிந்து கொள்ளவே எனக்கு சில நிமிடங்கள் ஆன. விபத்து குறித்து கேள்விப்பட்டதும் விமானத்தில் பயணித்தவர்களை உயிர் பிழைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். கடவுளே, என்ன இது? எப்படியாவது அனைவரும் பிழைத்துவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. அதன் பின்னர் என்னை நானே தேற்றிக்கொண்டு உடனடியாக விமான நிலையத்துக்கு புறப்பட்டு விட்டேன். விமான விபத்தில் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட வார்த்தைகள் இல்லாத மிகவும் கடினமான சூழலில் இருக்கிறேன். டாடா நடத்தும் விமான நிறுவனத்தில் இந்த விபத்து நடந்ததற்கு நான் மிக வருந்துகிறேன். இந்த நேரத்திலும் அதற்கு பிறகும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். இவ்வாறு அவர் தெரிவித்தார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் படத்தை பயன்படுத்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தடை விதிக்க கோரிய மனு திரும்ப பெறப்பட்டதை அடுத்து வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் எல் கே சார்லஸ் அலெக்சாண்டர் என்பவர் தாக்கல் செய்த மனுவில், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கிடையிலான சண்டையின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை போர் முனையில் சந்தித்து பேசியதாகவும் அதன் பின்னர் ஏ கே போர்ட்டி செவன் ரக துப்பாக்கியால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் தமிழகத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் விடுதலை புலிகள் இயக்கம் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட நிலையிலேயே இவ்வாறான ஒரு விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் இலங்கை போர் தொடர்பான மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படங்களை கொண்டு சீமான் வன்முறையை தூண்டும் வகையில் செயற்பட்டு வருகிறார். குறிப்பாக தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவரான பிரபாகரனின் படத்தை தனது அரசியல் ஆதாயங்களுக்காக தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் பயன்படுத்தி வருகிறார். ஆகவே தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் சுந்தர்மோகன் அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த விவகாரம் தொடர்பில் அரசுக்கு மனு அளித்த பதினைந்து நாட்களுக்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசு தரப்பில் பதிலளிக்க கால அவகாசம் தர வேண்டாமா என தலைமை நீதிபதி அமர்வு கேள்வி எழுப்பியது. இதையடுத்து வழக்கை திரும்பப் பெறுவதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்று வழக்கை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
வெளிநாட்டிற்கு சென்று விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்த ஜனாதிபதி அனுர பெரும் சிக்கலில் சிக்கிய தரப்பு, விசாரணைகளை ஆரம்பித்தது புலனாய்வு பிரிவு. சொப்பின் பைகளுடன் சிறைக்கு வந்த கெஹலிய குடும்பம், மகள்களுடன் மருமகனும் கைது. சற்று முன்னர் நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. அதிரடியாக குறையும் விலைகள், அரசின் முடிவுகளால் பிறக்கும் நல்ல காலம். மீனவருடன் கடலுக்கு சென்ற படகு தனியாக திரும்பிய அவலம். mullaithivu இல் கடும் பதற்றம். சட்டவிரோத கடற்றொழிலாளர்களை காரணம் காட்டி கடும் கோபத்தில் மக்கள். மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற ராமேஸ்வர மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை தாக்குதல் நடத்தி விரட்டி அடித்ததாக மீனவர்கள் குற்றச்சாட்டு. வடகடலில் தொடரும் பனிப்போர். வெளிநாடுகளுக்கான விமான சேவையை குறைக்கும் ஏர் இந்தியா உலகையே உலுக்கிய விபத்தை அடுத்து எடுத்த அதிரடி முடிவுகள். இந்திய பிரபல நடிகர் மோகன்லால் இலங்கை நாடாளுமன்றத்தில் ஆட்களற்ற சபை வேளையில் பார்வையிட வந்த பரிதாபம். இருநூற்று எழுபது பேரை பலிகொண்ட ஏர் இந்திய விமான விபத்து, மன்னிப்பு கோரிய டாடா குழும தலைவர் வைரலாகும் பதிவு. விடுதலை புலிகளின் தலைவர் புகைப்படம் பயன்படுத்த தடை கோரிய மனு தள்ளுபடி. பெரும் மகிழ்ச்சியில் சீமான்.